அண்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய பாதரச துகள்கள் தான் பரமாத்மாவை உருவாக்குது அப்படின்னு பார்த்தோம். அது எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நான்கு வகையான துகள்களை பற்றி பார்த்தோம். முதல்ல வெளியில் வரக்கூடியது குளிர்ச்சி பொருந்திய காந்தம் ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள். இரண்டாவதாக வெப்பம் மிகுந்த வெப்ப ஆற்றல் நிறைந்த பாதரச துகள்கள். இது ரெண்டும் எதிர் எதிரான தன்மைகளை கொண்டதுனால ரெண்டும் ஒன்றோடு ஒன்று ஈர்க்கப்படும். அப்படி ஈர்க்கப்படும் போது காந்த ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள் மையத்திலையும் அதை சுற்றிலும் வெப்ப ஆற்றல் மிக்க துகள்களும் வந்து நின்றிடும். இதுக்கும் அடுத்த லேயர்ல தான் காந்தம் வெப்பம் இரண்டு ஆற்றலுமே நிறைந்த துகள்கள் வந்து சேருது. நான்காவதான இந்த முழுமை அடையாத துகள்கள்ல ஒரு பக்கம் குளிர்ச்சியும் அதிகமாக இருக்கும், ஒரு பக்கம் வெப்பமும் அதிகமாக இருக்கும். இதுல குளிர்ச்சி பொருந்திய பகுதி மையத்தில் இருக்கக்கூடிய காந்த ஆற்றல் மிக்க துகள்களோட ஒன்று சேர்ந்துரும். ஒவ்வொரு துகளையும் ஒரு அணு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக சயின்ஸ் படி அணு அப்படின்னா நம்ம ஆட்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த புத்தகத்துலேயும் சரி, ஆத்மாவின் சுயசரிதம் புத்தகத்துலேயும் சரி, பல்வேறு நிலைகளில் உள்ள பொருட்களையும் அணுன்னு தான் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு செல்ஸை நம்ம உயிர் அணுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த புத்தகத்தில் பெரும்பாலும் செல்ஸை அணுன்னு சொல்லியிருப்பாங்க. எலக்ட்ரான்ஸையும் அணுன்னு சொல்லுவாங்க. வெப்ப அணு, அறிவு அணு, எதிர்மறை அணு அப்படின்னு. புரோட்டான்ஸையும் அணுன்னு சொல்லியிருப்பாங்க, நேர்மறை அணு அப்படின்னு. நியூட்ரான்ஸும் அணு, நிர்மல அணு அப்படின்னு சொல்லுவாங்க. நியூட்ரான்ஸ்க்கும் உள்ளே இருக்கக்கூடிய நம்ம இப்போ சயின்ஸில் குவார்க்ஸ், குளுவான்ஸ்னு சொல்கிறோம், அதையும் இங்கே அணுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாதரச துகள்களில் ஒரு அணு அப்படின்னு சொல்கிறாங்க. பாதரச துகள் ஆனால் இருக்கிறது எங்கே அப்படின்னா நியூட்ரான்ஸுக்கும் உள்ளே இருக்குது. ஒரு விஷயம் நம்ம இங்கே தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம உடல் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஆட்டம்ஸ்குள்ளேயுமே இந்த பாதரச துகள்கள் இருக்காது. உள் மூளையில் மிட் பிரெயினில் இருக்கக்கூடிய சில வகையான நியூரான்ஸ், நரம்பு அணுக்களுக்குள்ள சில ஆட்டம்ஸ்குள்ள இருக்கக்கூடிய நியூட்ரான்ஸ்க்கு உள்ளதான் இந்த பாதரச துகள்கள் இருக்கும். இன்னும் குறிப்பாக நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் உள் மூளையில் பத்து வட்ட அணுக்களை பற்றி பார்த்தோம். இப்படி பத்து வட்டங்களில் இருக்கக்கூடிய சில அணுக்களில் மட்டும்தான் இந்த பாதரச துகள்கள் இருக்கும். இந்த துகள்களே எவ்வளோ சிறியதானது, அதாவது நியூட்ரான்ஸுக்கும் உள்ளே இருக்க ஒரு பார்ட்டிக்கல் அதுவே இவ்வளோ மைன்யூட்டு. இங்கே அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த துகள்களுக்கும் உள்ள மையத்தில் ஒரு வெற்றிடம் இருக்குமா. காந்த ஆற்றல் நிறைந்த ஒரு பாதரச துகள் அப்படின்னா அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய வெற்றிடம் குளிர்ச்சி பொருந்தியதாக இருக்குமா. வெப்ப ஆற்றல் நிறைந்த துகள்களுக்கு மையத்தில் இருக்கக்கூடிய வெற்றிடம் வெப்பம் பொருந்தியதாக இருக்கும். ஒரு அணுவோட ஆற்றல் எல்லாமே இந்த மைய பகுதியில் இருக்கக்கூடிய வெற்றிடத்தினுள்ளதான் அடங்கி இருக்கும். காந்தம் மற்றும் வெப்பம் இரு வகை ஆற்றலும் நிறைந்த துகள்கள் அதுக்குள்ள இருக்கக்கூடிய வெற்றிடம் அப்படிங்கிறது இடது புறத்துல வெப்ப ஆற்றலையும் வலது புறத்துல காந்த ஆற்றல் மிக்க குளிர்ந்த நிலையை உணர்த்துவதாக இருக்கும். சிவசக்தி நிலை அப்படின்னு நம்ம சொல்றது இந்த சிவசக்தி நிலையை உணர்த்தக்கூடிய பாதரச துகள்களாக இவை அமைந்திருக்கும். இதுனா மூன்றாவது வகையான துகள்கள். நான்காவது வகையான பிளவுற்ற துகள்கள் இரட்டை குழந்தைகள் மாதிரி, ட்வின்ஸ் மாதிரி இரண்டு மைய வெற்றிடத்தை கொண்டிருக்கும். ஒரு வெற்றிடத்துல காந்த ஆற்றலும் இன்னொரு வெற்றிடத்துல வெப்ப ஆற்றலும் இருக்கும். ஸோ மூன்றாவது வகையில ஒரு வெற்றிடம் தான், அதுக்குள்ள இரண்டு பாதி இருக்கு. ஆனா நான்காவது வகை துகள்கள்ல இரண்டு வெற்றிடங்கள் இருக்கு. இந்த வெற்றிடம் அப்படிங்கிறது மெய்ஞானத்துல ஒரு முக்கியமான பகுதி, மெய்ஞான தத்துவத்தோட உச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வெற்றிடத்தோட ஆற்றல்களை விரிவா சொல்றது தான் திருஞானம் புத்தகம். திருஞானம் புத்தகத்தை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த வெற்றிடங்கள் மூன்று வகைப்படும். அது ஒவ்வொன்றத்தை பத்தியும் விரிவாக பார்க்கலாம். மீண்டும் பரமாத்மா எப்படி உருவாக்குறார் அப்படிங்கிறதுக்கு வரலாம். அண்டத்துல வெளிவருகின்ற அந்த துகள்கள்ல முதல்ல காந்த ஆற்றல் மிக்க துகள்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து மையத்தை உருவாக்கும். அதனை சுத்தி வெப்ப ஆற்றல் மிக்க அணுக்கள் இருக்கும்னு பார்த்தோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, காந்த ஆற்றல் மிக்க துகள்கள் நிறைந்த அணுக்கள். ஸோ காந்த ஆற்றல் மிக்க அணுக்கள் எடையிலையும் அடர்த்தன்மையிலையும் கூடியதாக இருக்கிறதுனால அது நடுவுலையும் அதனை சுத்தி அடர்த்தன்மையிலையும் எடையிலையும் சிறிது கொண்டு இருக்கக்கூடிய வெப்ப ஆற்றல்கள் காந்த ஆற்றல் மிக்க அணுக்களை சூழ்ந்தமாக இருக்குது. இப்படி சூரியனோட மையத்துல உருவாகக்கூடிய காந்த ஆற்றல் மிக்க துகள்களை உடைய அணுக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து உருவாக்குவதற்கு பேர்தான் பரமாத்மா. இந்த அணுக்கள் தான் முழுமையானவை, முதன்மையானவை. இதுவே பரமாத்மா, இதுவே ஈசன். இங்க தெளிவா ஒரு விஷயம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பொதுவா ஈசன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது உருவம் இல்லாத ஒன்று, அருவமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் உண்மையில மிக மிக நுண்ணியமான அணுக்கள் ரூபத்துல இருக்கக்கூடியது தான் பரமாத்மா இல்லைன்னா ஈசன். இன்னைக்கு சயின்ஸோட வளர்ச்சியினால நமக்கு அணுக்கள்னா என்ன அப்படின்னு தெரியுது. ஆனா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்னால அறிவியல் பூர்வமாக அணுக்கள் கண்டுபிடிக்கப்படாத அந்த ஒரு காலகட்டத்துல நியூட்ரான்ஸ், பாதரச துகள்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா மனிதர்களுக்கு புரிஞ்சிருக்காது. கண்ணுக்கு புலப்படாத துகள்கள் அப்படிங்கிறதுனால அன்றைய காலகட்டத்துல இது உருவமற்றது, அருவமானது, கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து ஈசன் அப்படின்னு ஒரு பெயரை வச்சு இப்படிதான் சொல்ல முடிஞ்சிருக்கும் இல்லையா? அறிவியல் வளர்ந்த இந்த காலகட்டத்துல atoms, neutrons, sub atomic particles, இப்போ குவார்க்ஸ், குளூவான் சொல்றது, இல்லை ஹிக்ஸ் போசான், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல அப்படின்னா கூட மிக சிறிய அளவில் இதெல்லாமே ஒரு திடப்பொருள் தான், ஒரு மெட்டீரியல் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் ஈஸ்வரன் சுயசரிதம் புத்தகத்தை வாசிக்கிறவங்களுக்கு ஈசன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது பரமாத்மா அப்படிங்கிறது நம்ம உள் மூலையில இருக்கக்கூடிய சில அணுக்களுக்குள்ள இருக்கக்கூடிய துகள்கள் அப்படிங்கிறத ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும், அட்லீஸ்ட் அறிவுபூர்வமாக. ஆனால் அறிவுபூர்வமாக பரமாத்மானா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறது ஒரு பார்ட், ஒரு பகுதி மட்டும்தான். உண்மையிலேயே நம்ம எல்லாருமே உணர்றதுக்கு முயற்சி பண்றது இந்த அடுத்த பகுதியான உணர்வு பூர்வமாக இந்த துகள் அப்படிங்கிறது என்ன, அதோட மாபெரும் மகத்துவம், பிரம்மாண்டம், அதோட சக்தி, அதோட தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம அனுபவ பூர்வமாக உணர்றது தான் நம்ம தேடிட்டு இருக்கிறது. மூன்றாவது வகையான வெப்பம் மற்றும் காந்த ஆற்றல் நிறைந்த அணுக்கள் வெப்ப அணுக்களை சுற்றி அமைக்கப்படுது. இவை எடை மற்றும் அடர்த்தன்மையில ரொம்ப ரொம்ப குன்றியவை ஆகும். நான்காம் வகையான அணுக்கள் பிளவுற்ற துகள்கள் என்ன ஆகும்னா, அதுக்கு ரெண்டு மையம், ரெண்டு வெற்றிடம் இருக்கிறதுனால குளிர்ந்த ஆற்றல் உடைய அந்த பகுதி அடர்த்தன்மையில கூடியிருக்கும். அதனால மையத்துல இருக்கக்கூடிய காந்த ஆற்றலுடைய அணுக்கள் கூட இணையறதுக்கு ஈர்க்கப்படும். இருந்தாலும் அது ஒரு முழுமை பெற்ற அணு இல்லை அப்படிங்கிறதுனால முழுமையாக பரமாத்மாவாக நிலைநிறுத்திருக்க அந்த காந்த ஆற்றலுடைய அணுக்களோட முழுமையாக இணைய முடியாது. ஸோ பிளவுற்ற அணுக்கள் மையத்தை அடைந்திடும் ஈர்ப்பு சக்தியினால, இருந்தாலும் தனித்தே நிலைத்திருக்கும். இப்படித்தான் சூரியன் உருவாக்கப்படுது. சூரியனோட உருவாக்கம் முழுமை அடையணும் அப்படின்னா முதல்ல ஒரு சுழல் ஒரு யுகம் தாண்டி அனைத்து துகள்களையும் வெளியேற்றினதுக்கு அப்புறமா, அதாவது இந்த மாதிரி பற்பல சுழல்கள் தன்னோட துகள்களை வெளியேற்றினதுக்கு அப்புறமா இந்த துகள்கள் எல்லாமே நான்கு வகையான துகள்களும் ஒன்றோடு ஒன்று இணைந்து சூரியனோட இந்த அமைப்பை உருவாக்குறது மட்டும் இல்லாம சூரியன்ல இருந்து ஆற்றல்கள் வெடித்து சிதறி கோள்களை எப்ப உருவாக்குதோ அப்பதான் அந்த சூரியன் முழுமை அடைந்ததாக கருதப்படும். ஸோ இப்படி சூரியனோட உருவாக்கம் முழுமை அடையறதுக்கு பற்பல சதுர்யுகங்கள் அவசியமாகும். ஒரு சதுர்யுகம் அப்படிங்கிறது நான்கு யுகங்கள் சேர்ந்தது. இந்த மாதிரி பற்பல சதுர்யுகங்கள் ஆகுமா ஒரு சூரியன் முழுமையாக உண்டாகிறதுக்கு. ஒரு தொடர் செயலா சூரியன் வெடித்து கோள்கள் உண்டாகிட்டே இருக்குமா. அதே சமயத்துல அண்டத்திலிருந்து புதிதாக வெளிவரக்கூடிய பாதரச துகள்கள் சூரியனை அடைந்து கோள்கள் உருவாகிறதுக்காக வெளியேறின அந்த துகள்களை நிரப்புறதுக்காக புது துகள்கள் அண்டத்திலிருந்து வந்து சேர்ந்த வண்ணமே இருக்குமா. ஸோ சூரியன் வளர்ச்சியில குன்றியும் மீண்டும் வளர்ந்தும் இது ஒரு தொடர் செயலா நடந்துகிட்டே இருக்கும்.
ஒரு பேரண்ட சுழல்ல இருந்து நான்கு வகையான பாதரச துகள்கள் வெளிவருது அப்படின்னு பார்த்தோம். இதுல ஒவ்வொரு வகையான துகள்களும் வெவ்வேறு விகிதாச்சாரத்துல பர்சன்டேஜ்ல வெளியில வரும். முதன்மையா வரக்கூடிய காந்த ஆற்றல் மிக்க துகள்கள் இருபது சதவிகிதமும், வெப்ப துகள்கள் முப்பது சதவிகிதமும், காந்தம் வெப்பம் இணைந்த துகள்கள் நாற்பது சதவிகிதமும், இறுதியாக பிளவு பெற்ற துகள்கள் ரொம்ப குன்றி பத்து சதவிகிதமாக வெளியில வருது. ஸோ எண்ணிக்கையில் அதிகமான துகள்கள் இங்க வந்து காந்தமும் வெப்பமும் நிறைந்த துகள்கள். ஒரு விஷயம் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இங்க சூரியனோட மையத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவான காந்த ஆற்றல் மிக்க துகள்கள் வெளிவந்து ஒரு ஜீவாத்மாவாகிய நம்ம மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவாக தான் மாற முடியும். பரமாத்மா கோள்களாக உருமாறுவதில்லை. அதே மாதிரி காந்த ஆற்றலை சுற்றி இருக்கக்கூடிய வெப்ப ஆற்றல் மிகுந்த துகள்களும் கோள்களை உருவாக்குவதில்லை. வெப்ப ஆற்றல் மிக்க துகள்கள் எல்லாமே ஒற்றை அணுவாக உருமாறுகிறது.
அடுத்த பகுதியில் சூரியன்லேருந்து எப்படி கோள்கள் உருவாகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம்.